உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று வாழ அன்னை பராசக்தியிடம் வேண்டிக் கொள்கின்றேன். ஒரு அரிய அழகான ஒரு பதிவு, தெரிந்து பயன்பெறுங்கள். அப்படி என்ன பதிவு அப்படின்னா, சமீப காலமாக மக்கள் எதை நோக்கி அதிகமாக பயணிக்கிறார்கள் என்பதை ஒரு சின்ன ஆய்வின் மூலம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மக்கள் அதிகமாக எதை தேடி செல்கிறார்கள் அப்படின்னா, அதிர்ஷ்டத்தை தேடி செல்கிறார்கள் அப்படிங்கிறது தெளிவாக எனக்கு கொஞ்சம் தெரிய வந்துடுச்சு. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளாவில் மட்டும் இல்லை, நிறைய நாடுகள்லேருந்து எனக்கு ஃபோன் வருது. எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா சார், எனக்கு அதிர்ஷ்டம் எப்போ கிடைக்கும், எப்போ எனக்கு லாட்டரி டிக்கெட் விழும், எப்போ எனக்கு அந்த பெரிய தொகை கிடைக்கும், இப்படின்னு எண்ணற்ற கேள்விகள் வந்து என்கிட்ட அப்பப்போ கேட்டுட்டு தான் இருக்காங்க. நான் எனக்குன்னே அன்னை பராசக்தியுடைய அருளாசிப்படி எனக்குன்னு ஒரு பாணி உண்டு. என்னுடைய பாணி என்னென்னா, எல்லோருக்கும் முடிந்த அளவு 100க்கு 100% சரியாக நடக்க வேண்டும், சரியாக சொல்ல வேண்டும், சரியாக செய்ய சொல்ல வேண்டும் என்பதுதான். 100க்கு 100% சரியாக அனைவரையும் வழிநடத்த வேண்டும் என்ற கொள்கையும் நான் உள்ளவன். அந்த அடிப்படையில் இன்றைய அதிர்ஷ்டத்தை தேடும் மக்களுக்கு என்னுடைய ஒரு அனுபவ ஆராய்ச்சி பதிவு. இதுக்கு அதிர்ஷ்டத்தை தேடி அப்படின்னு கூட தலைப்பு வச்சுக்கலாம். எல்லா நாடுகளிலும் அவங்கவுங்க நிலையில் சூழ்நிலையில் வந்துட்டு அந்த வியாபாரம் நடக்கிறதாக எனக்கு தகவல் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். அதில் குறிப்பாக கேரளாவில் லாட்டரி டிக்கெட் அந்த மாநிலத்தை சார்ந்தவர்களுக்குத்தான் அது அப்படிங்கிற மாதிரி அவங்க செஞ்சுருந்தா கூட கொஞ்சம் தப்பிச்சிருக்கலாம். இருந்தாலும் இந்தியாவுக்குள்ளே நாம் எல்லோரும் இருக்கிறோம் தானே, இந்தியாவில் உள்ள அனைவரும் ஐயப்பனை காண போகிறோம் தானே. அப்போ இந்தியாவில் உள்ளவங்க எல்லாருமே கேரளாவில் விற்கிற லாட்டரி டிக்கெட் நம்ம வாங்குவோம். எல்லோரும் என்ன நினைப்பாங்க? முதல் பரிசு நமக்கு விழ வேண்டும் என்ற எண்ணம் தான். எல்லாமே சரியான காரணங்களோடு நினைப்பாங்க. எல்லாருக்கும் வறுமை இருக்கிறது, வறுமைங்கிறத விட கஷ்டம் இருக்கிறது, வறுமை கஷ்டம் எல்லாம் ஒன்று தான். அதை தமிழ் வார்த்தையில் சொன்னால் கடன் என்ற விஷயம் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறது. அது ஆங்கிலத்தில் இஎம்ஐன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உழைப்பை நம்பி வாழ்வதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை தான் எல்லாருமே செய்கிறாங்க. அதுக்கு எனக்கு ஒரு சந்தோஷம். ஆனாலும் அவங்கள்ட்ட இருக்கிற வறுமையும் கஷ்டமும் கடனும் சேர்ந்து அவங்களை என்ன செய்யுதுன்னா, அதிர்ஷ்டத்தை தேடி பயணிக்க வைக்கிறது. அந்த அதிர்ஷ்டம் மூலம் நாம் நல்லா இருந்துட மாட்டோமாங்கிற ஒரு எண்ணம். இந்த எண்ணம் தவறில்லை. 100% கஷ்டப்படுகிற ஒவ்வொருத்தரும் நமக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்பு நடந்ததுன்னா நம்ம நல்லா இருக்கலாமே, நம்ம குடும்பம் நல்லா இருக்குமே, குழந்தைங்க நல்லா இருக்குமே இப்படின்னு நினைக்கிறாங்க. இது எல்லாமே வந்து சரியான சிந்தனை தான். இந்த சரியான சிந்தனைக்குள்ள ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அதிர்ஷ்டம் என்பது வந்து கிட்டத்தட்ட கேரளாவில் ஒரு 10 கோடி பேர், நம்மள ஒரு 10 கோடி பேர், அப்புறம் கேரளாவுக்கு ஐயப்பனை காண வருகின்ற பக்தர்கள் பல லட்சம் பேர், இவ்வளவு பேருக்கும் அந்த டிக்கெட் வாங்குவாங்க. முதல் பரிசுங்கிறது ஒன்றே ஒன்று தானே. அப்புறம் இதர பரிசுகள் கிடைக்கும், அதெல்லாம் வேற விஷயம், நமக்கு ரொம்ப அதில் எனக்கு தெரியாது. இருந்தாலும் முதல் பரிசு அது ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். அதில் தினசரி லாட்டரி டிக்கெட் 1 கோடி ரூபா முதல் பரிசாக சொல்கிறாங்களாம். இப்போ வருகின்ற 24/1/2026 ஆண்டு கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பம்பர்னு சொல்லிட்டு 20 கோடி ரூபாய் முதல் பரிசு. அதனுடைய விலை வந்து 400 ரூபான்னு எங்கள் அண்ணா ஒருத்தர் சொன்னார். அவர் கேரளாவில் இருக்கார், அவர் சொன்னார். இப்போ இதுதான் இந்த தேதி. இந்த தேதியில் வந்து கேரளாவில் 20 கோடி ரூபாய் முதல் பரிசாக பம்பர் டிக்கெட் விற்பனையாகி கொண்டிருக்கிறது. இப்போது நம்ம கிட்டத்தட்ட அங்கே ஒரு 10 கோடி பேர் கேரளாவில், இங்கே 10 கோடி பேர் தமிழ்நாட்டில், மற்ற இதர மாநிலங்கள்லேருந்து கேரளாவுக்கு பயணிக்கிறவங்க பல லட்சம் பேர். இவ்வளோ பேருக்கும் டிக்கெட் வாங்குவாங்க, இவ்வளோ பேருமே டிக்கெட் வாங்குவாங்க. எல்லாருமே நம்ம அதிர்ஷ்டத்தை நோக்கி போகிறோம் தானே, தப்பு இல்லையே. ஆனால் யாரோ ஒருவருக்கு தான் அந்த லாட்டரி டிக்கெட் விழும். அதை வந்து ஐயப்பனும் அவருடைய தலையெழுத்தும் தீர்மானம் செய்யும். அதான் காலமும், காலமும் ஐயப்பனும், அல்லது காலமும் கடவுள்னு வச்சுக்கலாமே, எல்லாம் ஒன்று தான். அந்த ஒரு ஆள் யார் அப்படிங்கிறது ஆண்டவனுக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா அவருக்கு கூட தெரியாது. ஏன்னா அவர் எதிர்பாராமல் டிக்கெட் வாங்கி வந்திருப்பார், எதிர்பாராமல் விழுகலாம். இதற்கு பெயர் என்ன என்றால் அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம் என்று பொருள். இதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் விபரீத ராஜயோகம் உண்டு. ஆனால் அந்த விபரீத ராஜயோகம் எந்த சூழ்நிலையில் வேணாலும் நிகழலாம். எதிர்பாராத பிறருடைய சொத்து, அதாவது பாட்டன் பாட்டி சொத்துங்கிற மாதிரி பிறருடைய சொத்து கிடைக்கலாம். எதிர்பாராத அரசியல்வாதி ஆகலாம். எதிர்பாராமல் நல்ல ஒரு வேலை கிடைச்சிடலாம். சின்ன முதலீடு போட்டு பெரிய லாபம் கிடைச்சிடலாம். பெரிய பதவிகள் கிடைக்கலாம். புதையல் கூட கிடைக்கலாம். அதில் லாட்டரி ஷீட்டும் ஒன்று. ஆனால் இவையெல்லாம் வறுமையில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கிடைக்க வாய்ப்பில்லை. கடன்காரராக இருக்கிற அத்தனை பேருக்கும் கிடைக்க வாய்ப்பில்லை. யாரோ ஒருத்தர், அது இஷ்டம், அது ஆண்டவனுடைய இஷ்டங்கிற மாதிரி எந்த ஒரு மனிதனின் தலையெழுத்தில் அந்த அதிர்ஷ்டம் எழுதப்பட்டிருக்கிறதோ அவருக்கு அது கிடைத்தே தீரும். அதை கொண்டு போய் காலம் சேர்க்கும். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். காலம் கொண்டு போய் அவரிடம் அதை சேர்க்கும். அதில் லாட்டரி டிக்கெட் வாங்குறதுல விருப்பம் இருந்து வாங்கினாலும் சரி, விருப்பமே இல்லாமல் வாங்கினாலும் சரி, காலம் அதை செய்துவிடும். அதற்கு பெயர் தான் விபரீத ராஜயோகம் என்று பொருள். அதனால் அதிர்ஷ்டத்தை தேடி போகிறதுல தவறில்லை, அதையே நம்பி வாழ்வது குற்றம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதில் நிறைய பேர் பல லட்சங்களை இழந்திருப்பதாக எனக்கு ஃபோனில் சொல்கிறாங்க, அது தவறு. சில பேர் கடன் பட்டு வீட்டை விட்டு வெளியேறி வந்து விட்டதாக சொல்கிறாங்க, அது தவறு. சொத்துக்கள் வித்து லாட்டரி டிக்கெட் வாங்கினதா சொல்கிறாங்க, அது தவறு. கடன் வாங்கியே லாட்டரி டிக்கெட் வாங்கினதா சொல்கிறாங்க, இதெல்லாம் தவறு. இவை அனைத்துமே தவறு தான். வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்பது வந்து ஒன்று உண்டு என்பது உலகத்திற்கு எல்லோருக்குமே தெரியும். அது எதிர்பாராத நிகழ்வாக நிகழும், நம்மளை அறியாமலேயே அது நடக்கும். அதை காலம் செய்யும். காலம் என்றால் நம்முடைய தலையெழுத்து அல்லது ஜாதகம் இது செய்யும். இதை நாம் வந்து அவங்கள்ட்ட போய் கட்டி எனக்கு இழுக்கிற மாதிரி எனக்கு செஞ்சு கொடுங்க சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி காலத்துக்கிட்ட போய் கேட்க முடியாது. நானும் இடைவிடாத முயற்சி செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னா உழைப்புல இடைவிடாத முயற்சி செய்ய வேண்டும். நல்ல சிந்தனைகளை வளர்த்து கொண்டு தன்னால் எவ்வளவு தூரம் உழைக்க முடியுமோ கடுமையாக அதை உழைத்து அதன் மூலம் வரக்கூடிய வருமானத்தில் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தாற் போல கடன் வாங்கிக் கொள்ள வேண்டும். லாட்டரி டிக்கெட்டை நம்பி நான் கடன் வாங்கியிருக்கேன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் சொல்லும்போது மனசுக்கு ரொம்ப கனமாகவும் பாரமாகவும் இருக்கிறது. அதுக்கான பதிவு தான் இது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதிர்ஷ்டம் என்று ஒன்று உண்டு, அதை வந்து யதார்த்தமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ இந்த யதார்த்தத்துக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் ஜோதிடம். இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கிற விஷயம் வந்து இதுதான் ஜோதிடம். 1954ஆம் ஆண்டு, 1954ஆம் ஆண்டு, கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கு முன்னாடி மரியாதைக்குரிய காலம் சென்ற பண்டிட் சேதுராமன் அவர்கள் எண்கள் பற்றி ஒரு ஆராய்ச்சி எடுத்து, எண்கள் நம்ம சொல்கிறோம்ல தேதி அல்லது எண்கள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதை பற்றியான ஒரு ஆராய்ச்சி. அவர் வந்து ஒரு இராணுவ வீரராக இருந்து கால் ஊனமாக்கப்பட்டு இறை ஆசீர்வாதப்படி அந்த முயற்சியை செய்ததாக அவர் அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்கிறார். அப்போ அவர் எண்கள் பற்றி ஆராய்ச்சி எடுத்திருக்கார். ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலையும் வெற்றி அல்லது தோல்வி அடைவதற்கு எது காரணம் அப்படின்னா எண்கள் தான் காரணம் என்று அவர் சொல்றார். அப்போ அந்த எண்கள் தான் காரணம் அப்படிங்கும்போது 1 முதல் 9 வரை, 1 முதல் 9 வரை, 1 2 3 4 5 6 7 8 9, இந்த 9 தேதியில தான் உலகத்தில் உள்ள அனைத்து பேரும் பிறக்க போகிறோம். பொதுவாக நம்ம வெளிநாட்டினவரை பற்றி நம்ம பேச வேண்டாம், இந்தியாவுக்குள்ளே பேசிக்கலாம், குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே பேசிக்கலாம். இப்போ 1ஆம் தேதி பிறந்தால் என்ன எண் அவருக்கு அதிர்ஷ்ட எண், 1ஆம் தேதியில் பிறப்பவருக்கு என்ன எண் அதிர்ஷ்ட எண் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார். அதுக்கு என்கிட்ட புஸ்தகம் இருக்குது, அதை நீங்கள் கூகுளில் போட்டாலே வரும். அதிர்ஷ்ட விஞ்ஞானம் பண்டிட் சேதுராமனுடைய புக்குன்னு போட்டிங்கன்னா வந்துடும். முடிஞ்சால் அதையும் எடுத்துங்க. இது என்னுடைய பொது சேவை தானே. நீங்கள் நல்லா இருக்கிறதுக்காக வேண்டி என்னை ஒவ்வொருத்தரும் வந்து பார்க்க அந்த புஸ்தகத்தை வாங்கி படிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு நன்மையை சேரும். அந்த புஸ்தகம் தான் நான் படித்த முதல் புஸ்தகம். அந்த புஸ்தகத்தில் அதிர்ஷ்ட எண் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். இப்போ 1ஆம் தேதியில் பிறந்தவருக்கு எந்த எண் அதிர்ஷ்ட எண்? இந்த எண்களை எதற்காக பயன்படுத்திக்க சொல்லியிருக்கார் அப்படின்னா, அதை எண்களாகவும் பயன்படுத்திக்கலாம், நாட்களாகவும் பயன்படுத்திக்கலாம். நான் உதாரணத்துக்கு ஏற்கனவே தேதிகளுக்கு அதிர்ஷ்ட எண் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் என்னுடைய யூடியூப் சேனலில் பார்த்துக்கலாம். குறிப்பாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக ஒரு சின்ன விளக்கம். தேதி 1இல் பிறப்பவருக்கு அதிர்ஷ்ட எண் 1 அதிர்ஷ்ட எண் தான். 4 அதிர்ஷ்ட எண், 5 பொதுவான ஒரு அதிர்ஷ்ட எண். ஏன்னா 5 உலகத்தில் உள்ள எல்லோருக்குமே உறுதுணையாக இருக்கக்கூடிய எண் 1, 5. இப்போ 1 4 5 வந்து அதிர்ஷ்ட எண். அப்போ நம்ம ஒரு கார் வாங்குறதுக்கு நம்மளுடைய அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக்கலாம். இது அதிர்ஷ்ட எண் பயன்படுத்தினவங்க நிறைய பேர் இருக்காங்க, இது எல்லாத்துக்குமே தெரியும். கார் வாங்கும்போதே அவருடைய நம்பரை வந்து பணம் கொடுத்து வாங்கி நம்பர் போர்டில் போகிறவங்க இருக்காங்க, இதுவும் உங்களுக்கு தெரியும். இப்போ இதையெல்லாம் நம்ம பயன்படுத்திக்க தான் சான்றோர்கள் நமக்கு இதெல்லாம் குறித்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதிர்ஷ்ட எண் 1 4 5ங்கும் போது உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு தெரிஞ்சு வாங்குறதே வாங்குறீங்க. எப்போ வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு முறை, இல்லை 4 முறை பம்பர் டிக்கெட் கேரளாவில் வைக்கிறாங்கன்னா வருஷத்துக்கு 4 முறை வாங்குவதே வாங்குகிறோம். நமக்கான அதிர்ஷ்ட எண் பார்த்து வாங்கிக்கலாம்ல. நான் அடிக்கடி சொல்கிறதா தான், அடிக்கடி வாங்கக்கூடாது, ரொம்ப தப்பு. நிறைய நண்பர்கள் அதில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கிறத நான் கண்கூடா இப்போ ஒரு மாதத்தில் தெரிஞ்சிருக்கேன். அப்போ அதிர்ஷ்ட எண் பார்த்து அந்த டிக்கெட்டை வாங்கி அது நமக்கு அதிர்ஷ்ட எண்ணா இருந்துடலாம்ல. இப்போ நாட்கள் என்று சொல்றார் அவர். நாட்கள் என்பது வந்து 1ஆம் தேதியில் பிறந்தால் 1, 10, 19, 28, இது வந்து தேதிகள். அதை நாட்கள்னு சொல்லிக்கலாம், தேதின்னு சொல்லிக்கலாம். ஆக முதல்ல அதை எண் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ அதை கூட்டெண் வரிசையிலையும் எடுத்துக்கலாம். இப்போ 28னா 1 வரும், 19னா 1 வரும், 10 என்றால் 1 வரும். அப்போ லாட்டரி டிக்கெட்டில் லாஸ்ட்டில் ஒரு எண் கொடுத்துருப்பாங்க, அந்த எண் தான் அங்கே விழுகக்கூடிய எண். அதை நீங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னன்னு அதெல்லாம் அப்படியே வரிசையாக கூட்டி பார்த்தீங்கன்னா கூட்டுப்புள்ளி வந்து 1 வந்துடும். இது ஒரு உதாரணத்துக்கு 1ஆம் தேதிக்காரருக்காக வேண்டி ஒரு 1 எண்ணுக்காக அதிர்ஷ்ட எண். அப்போ கூட்டி பார்த்தீங்கன்னா அது 1 வரும், அல்லது 4 வரும், அல்லது 5 வரும். இந்த டிக்கெட்டை வாங்கிக்கோங்க. முயற்சி தான். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இதை சொன்ன மகான் ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப முயற்சி என்பதும் தேவை என்பது வள்ளுவனின் கருத்து. அது காலம் சாதகமாக இருந்தால் அது வெற்றியை தரும் என்பதும் வள்ளுவன் கருத்து. அதனால தான் அவர் சொல்வார், எண்ணும் எழுத்தும் இவ்விரண்டும் கண்ணன்ப தக அப்படின்னு சொல்வார். எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. அப்ப எண் என்பது நம்முடைய தேதி, அது எண். எழுத்து என்பது கோள்கள், அது ஜாதகம். அப்ப இந்த இரண்டும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் போது நாம் நிச்சயமாக ஒரு வெற்றி அடைந்து விடலாம். அது லாட்டரி டிக்கெட்ல தான் வெற்றி பெறுங்கிற அவசியமே இல்லை என்பதை மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா காலம் நமக்கு கொடுப்பதாக இருந்தால் எந்த வகையில வேணாலும் நமக்கு நன்மை செய்யலாம் அல்லவா? அது லாட்டரி டிக்கெட்டில் தான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இருப்பினும் மற்றவைகள் வந்து இப்போ நான் முன்னாடி சொல்லிட்டு இருந்த யோகங்கள்லாம் கண்ணுக்கு தெரியாது, லாட்ரி மட்டும் கண்ணுக்கு தெரியும், அவ்வளோதான். இது எல்லா நாடுகள்லையும் இருக்குது. அந்தந்த நாட்டுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க, என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க மக்கள். அப்போ கண்ணுக்கு தெரிந்த விஷயன்றது லாட்டரி டிக்கெட். இதுதான் மனிதனுக்கு தெரிந்த விஷயம். அதை மட்டும் தானே சார் நோக்கி போக முடியும். எங்கே புதையலை தேடி போக முடியும், எங்கே அரசியல் நோக்கி போக முடியும், எங்கே பெரிய பதவி அடைய முடியும், இதெல்லாம் அப்படின்னு போகும்போது கேள்வி கேட்பாங்க. நம்ம வரம் என்பது, நம்ம வாங்கி வந்த வரம் என்பது நம்மளுடைய ஒரு எல்லைக்குள்ளே வச்சிருக்கோம். அந்த எல்லையை தாண்டி நாம் போக முடியாது. அந்த வாழ்க்கையில் என்ன மாதிரி எல்லைன்னா எல்லா விதமான சந்தோஷங்களும் என்ன இருக்குங்கிற நம்ம பகிர்ந்து பார்த்தா நம்ம எவ்வளோ நல்லவனா இருக்கோம், எவ்வளோ நல்லது நமக்கு நடந்திருக்கு, எவ்வளோ இறைவன் நம்ம நல்லது செஞ்சிருக்காருங்கிறது நமக்கே புரிஞ்சிடும். அப்போ வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ பணம் என்ற எல்லைக்கோட்டுக்குள்ள தான் இறைவன் நம்மளை வைத்து படைத்திருக்கிறார். பணம் என்ற ஒன்று இல்லை என்றால் உலகம் இல்லை. இதுதான் கண்ணதாசன் சொல்லியிருப்பார், காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கே அது தெரியும்ப்பா அப்படிம்பார். இப்போ மனித வாழ்க்கை பணம் என்ற எல்லைக்குள்ளே இருக்கிறது. அதனால் கண்ணுக்கு தெரிந்த ஒரு விஷயம் லாட்டரி டிக்கெட். அதை அதிர்ஷ்ட விஞ்ஞானத்தில் சொல்லப்பட்ட பண்டிட் சேதுராமன் ஐயாஸ் கூறியது போல அதிர்ஷ்ட எண்ணை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது நான் வந்து ஒவ்வொரு எண்களுக்கும் அதிர்ஷ்ட எண்கிறத யூடியூப் சேனலில் சொல்லியிருக்கேன், பார்த்தும் தெரிஞ்சுக்குங்க. என்னிடத்தில் நேராக வந்தாலும் உங்களுக்கு நான் அதிர்ஷ்ட எண்கள் சொல்வேன். அந்த விபரீத ராஜயோகம் இருக்கிறதா என்றும் நான் சொல்வேன். அதை நீங்கள் செய்யலாமா செய்ய வேண்டாமான்னு நான் சொல்லிடுவேன். அது நேரடியாக வரக்கூடிய நேயர்களுக்கு. அல்லது நேரடியாக வர முடியல, நான் ஃபோனில் தொடர்பு கொள்கிறேன் சார் அப்படின்னா உங்களுடைய தேதியை சொல்லுங்கள், உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுங்க. ஏன்னா தேதிக்கு அதிர்ஷ்ட எண் மட்டும் தான் சொல்ல முடியும், அது லாட்டரி டிக்கெட் விழும்னு சொல்ல முடியாது. லாட்டரி டிக்கெட் கிடைக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகத்துக்குள்ளே போய் ஒரு யோகம் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா அது இஷ்டம் எப்போ வேணாலும் நடக்கலாம். அந்த யோகம் உள்ளே இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். அப்போ அதை நோக்கி நம்ம கொஞ்சம் பயணிக்கலாம். என்றோ ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள், நான் டீ குடிக்கிறதை நிறுத்திட்டு லாட்டரி டிக்கெட் வாங்குங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க ஸ்மோக்கிங் பண்ணுறதை நிறுத்திட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் இன்னொரு பழக்கம் இருக்குது, அதை சொல்ல வேண்டாம், அதை நிறுத்திட்டு கூட லாட்டரி டிக்கெட் வாங்கலாம். ஆகவே மனிதனின் வாழ்வில் அதிர்ஷ்டம் என்ற ஒன்று நிச்சயமாக உண்டு. அந்த அதிர்ஷ்டத்தை தேடி நீங்கள் போவதற்கு உங்களுடைய ஜாதகத்தை முதலில் ஒரு ஜோதிடரம் கொடுத்து விபரீத ராஜயோகம் அல்லது நல்ல நேரம் இருக்கிறதான்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தாற் போல் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணை நீங்கள் தேடி எடுத்துக்கலாம், தவறில்லை, ஒரு முயற்சி தானே. அதிர்ஷ்ட எண்ணை தேடி எடுத்துக்கலாம். அப்போ நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து பெரிய பெரிய கடன் வாங்கியெல்லாம் வாங்கினதாக சொல்கிறாங்க. பெரிய கடன் பட்டிருக்கிறதெல்லாம் மக்கள் என்கிட்ட பேசியிருக்காங்க. ரொம்ப மனசுக்கு ரொம்ப பாரமாக ரொம்ப கனமாக இருக்கிறது. அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி முயற்சிகள்லாம் எடுக்க வேண்டாம். ஆகவே உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணை எனது யூடியூப் சேனலில் தெரிஞ்சுக்கங்க, அல்லது ஃபோன் மூலம் என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக அதற்கான பதிலை நான் சொல்வேன். மறுபடியும் கூறுகிறேன், இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு முதல் பம்பர் டிக்கெட் 24/1/2026 அன்று நடக்கிறதாக எங்கள் அண்ணன் சொல்லியிருக்கார்.
அதுதான் கிறிஸ்மஸ் புத்தாண்டு பம்பர் டிக்கெட்னு சொன்னார். இருந்தாலும் என்னுடைய அன்பு சகோதர சகோதரர்களுக்கு இதையும் தெரியப்படுத்திட்டு இந்த அதிர்ஷ்ட எண் அப்படிங்கிறது வந்து எப்போவே கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். 1954ஆம் ஆண்டு அவருடைய தேடலை முடித்து முதல் புஸ்தகத்தை 1954ஆம் ஆண்டு முதல் பதிவு வெளியிடுறார் பண்டிட் சேதுராமன் அவர்கள். அதற்கு பெயர் வந்து அதிர்ஷ்ட விஞ்ஞானம் என்று பெயரிட்டிருக்கிறார். அதுதான் அந்த புஸ்தகம். நானும் இன்றும் அந்த புஸ்தகத்தை படித்த நாள் முதல் இன்று வரை நான் சில காரியங்களை செய்வதற்கு நல்ல தேதி பார்த்து தான் செய்வேன். அஷ்டமியாக கூட இருக்கும், ஆனால் நல்ல தேதியாக இருந்தால் நான் அந்த காரியத்தை செஞ்சிருவேன். நவமியாக இருக்கும், நல்ல தேதியாக இருந்தால் அந்த காரியத்தை நான் செலெக்ஷன் பண்ணிவிடுவேன். அப்போ நல்ல தேதி என்பது நல்ல எண்ணும் தேதியும் ஒரே பொருள் தான். நல்ல நாள் பார்த்து ஒரு காரியம் செய்தால் அந்த காரியம் நல்லதாக தானே இருக்கும். நல்ல எண் பார்த்து நம்ம ஒரு வாகனம், வீடு, இந்த மாதிரி நமக்கு இந்த எண்கள் குறிப்பிடக்கூடிய எந்தெந்த விஷயத்தை நம்ம செய்தாலும் அது வந்து நன்மையாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு சாதகமான ஒரு தேதி, நமக்கு சாதகமான ஒரு நாள் நமக்கு நன்மையைத்தான் செய்யும், தீமை செய்யாது. அதைத்தான் பண்டிட் சேதுராமன் ஐயா அவர்கள் நாள் பார்த்து ஒரு காரியத்தை செய்யுங்கள் அப்படிம்பார். அவர் ஒரே ஒரு குறிப்பு சொல்லியிருந்தார், அதை நான் உங்கள்ட்ட சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். விமான டிக்கெட் நாம் வாங்குவோம். விமான டிக்கெட் வெளியூர் போகிறதுக்காக விமான டிக்கெட் பதிவு செய்வோம். விமான டிக்கெட் கொடுப்பாங்க. அந்த விமான டிக்கெட்டில் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வந்து கூட்டி பார்க்க சொல்கிறார். அந்த நம்பரை கூட்டி பார்த்து அது உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக இருந்தால், அதாவது உங்களுக்குன்னு பிறந்த எண்ணுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக இருந்தால் நீங்கள் போகிற காரியம் வெற்றியை தரும். துரதிர்ஷ்டமாக எண்ணாக இருந்தால், கெட்ட எண்ணாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் போகிற காரியம் நடக்காது. அதனால் கூடுமானவரை அந்த பயணத்தை ரத்து செய்து விடுங்கள் அப்படின்னு கூறுறார். அப்படின்னா அந்த பயணத்தை ரத்து செஞ்சுட்டா நம்ம டிக்கெட் பணம் மட்டும்தான் கொஞ்சத்தை பிடித்த போய் மீதியை கொடுத்துருவாங்க, அல்ல டிக்கெட் பணமே லாஸ் ஆகக்கூட ஆகலாம். ஆனால் அங்கே போய் தோல்வியை நம்ம அடைய மாட்டோமே, அங்கே போய் ஆபத்தை சந்திக்க மாட்டோமே அப்படின்னு சொல்லி உதாரணத்துக்கு சொல்கிறார். இது விமான டிக்கெட்டுக்கும் அந்த கருத்தை சொல்கிறார். பஸ்ஸில் வந்து ஒரு காரியமாக போகிறோம் அப்படின்னா பஸ்ஸில் கொடுக்குற டிக்கெட்டில் ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பரை கூட்டி பார்க்க சொல்கிறார். அந்த டிக்கெட் நம்பர் சரியில்லைன்னா அங்கே பயணத்தை நிறுத்திடுங்க, அந்த காரியம் நடக்காது அப்படின்னு சொல்கிறார். இதை நான் வந்து பல முறை என்னுடைய பஸ் பயணங்களில் நான் இருக்கும்போது அதை நான் ரொம்பவே சோதித்து பார்த்துருக்கேன். அது மிகப்பெரிய ஒரு உதவியாக எனக்கு இருந்திருக்கிறது. நான் ஒரு காரியத்தை தேடி இங்கேருந்து போகிறேன் அப்படின்னா அந்த டிக்கெட்டை கூட்டி பார்க்கவே நான் சொல்வேன், இந்த காரியம் போகிற காரியம் நடக்காது அப்படின்னா மனசை நம்ம தேத்திக்கலாம், அல்லது பயணத்தை நிறுத்திடலாம். இதெல்லாம் அனுபவங்கள் சொல்ல வேண்டிய கருத்து தானே தவிர யாருக்கும் நம்ம நிரூபிக்க முடியாது. அவரவர் அனுபவத்தில் அவரவர் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த ஜோதிடராக இருக்கக்கூடிய நான் அல்லது என் துறையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் இந்த பதிவுகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும். இதெல்லாம் தெரிந்து சொல்ல வேண்டிய முக்கியமான காரியம். நல்ல தேதியில் திருமணம் செய்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
5ஆம் தேதி 8ஆம் தேதி அல்லது அவர்களுக்கு துரதிர்ஷ்டமான எண்ணில் திருமணம் செய்தாலும் அந்த வாழ்க்கை பாதிப்படையும். இது கண்கூடான அனுபவம் கண்ட உண்மை. ஆகவே என்னுடைய அன்பு சகோதரர்களுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள், அதிர்ஷ்டத்தை நம்பி பயணம் போங்க, அதிலேயே மூழ்கி வாழ்க்கையை இழந்துடாதீங்க, கடன்காரராக ஆயிடாதீங்க, மனநோயாளி ஆகாதீங்க, ஊரை விட்டு ஓடாதீங்க, தவறுகள் செய்யாதீங்க. இறைவன் கொடுத்திருக்க இந்த வாழ்க்கை மிக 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 அற்புதமானது. கூழ் ஆனாலும் குளிச்சுட்டு குடிச்சு நிம்மதியாக வாழலாம். கந்தை ஆனாலும் கசக்கி கட்டி சந்தோஷமாக வாழலாம். ஆகவே அதிர்ஷ்டம் என்பது நம்ம வாழ்க்கையில் நடக்கும் ஒரு யதார்த்தமான ஒரு சம்பவம். அதை காலமே அந்த காரியத்தை செய்ய நமக்கு உதவியாக இருக்கும். அதனால் மனிதன் வந்து ஒரு சிறு முயற்சி எடுக்கலாமே தவிர அதை நம்பியே நீங்கள் வாழ வேண்டாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. மேலும் சரியான எண், சரியான காலம் பார்த்து உங்கள் காரியத்தை செய்யுங்கள் என்பது ஒரு ஜோதிடனாக கூறக்கூடிய அறிவுரை. இந்த பதிவு உங்களுக்கு எல்லோருக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எல்லோரும் இதை கேட்டு பயனடையுங்கள். நேரடியாக சந்திக்க வேண்டியவர்கள் நேரடியாக சந்தியுங்கள். ஃபோன் மூலம் பேசக்கூடியவங்க ஃபோனில் பேசுங்க. நான் நேரடியாக உங்களுக்கு என்னுடைய தகவல்களை உங்களுக்கு சொல்லுவேன். 100க்கு 100% உண்மையாக இருக்கும். அதை நம்பி நிச்சயமாக நீங்கள் பயணம் போகலாம், வெற்றி பெறலாம் என்பதை கூறிக்கொண்டு அடுத்த ஒரு பதிவில் உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.